அடுத்ததாக 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள். ஸோ எங்களுக்கு என்ன சார் ஆப்ஷன்? ப்ளஸ் 2க்கு பிறகு என்ன படிக்கலாம்? தெரியும், மோஸ்ட்லி மோஸ்ட் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம இந்த கேட்டகரி போடும்போது சி அண்ட் டின்னு ரெண்டு கேட்டகரி போட்டோம், பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோ. அதனால தெளிவில்லாத, இன்னும் தெளிவுபடுத்தப்படாத, இன்னும் நான் என்ன செய்யணும் முடிவு பண்ணாத பேரண்ட்ஸுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் உதவுங்கிறதுக்காக தான் போகிறோம். ஏற்கனவே நீங்கள் தெளிவாக முடிவு எடுத்திருந்தாலும் இன்னும் நான் எங்கே போய் அட்மிஷன் பண்ணணும், என்ன பண்ணணுங்கிற தெளிவு இல்லாத பேரண்ட்ஸ் மற்றும் ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இந்த வீடியோ உதவும். அதனால் +2 படித்த பிறகு, 12ஆம் வகுப்பு படித்த பிறகு என்ன மாதிரியான கல்வி தகுதிகள் எனக்கு இருக்குது, என்ன படிக்கலாம்? ஸோ எல்லாருக்கும் அதிகமாக தெரிஞ்ச ரொம்ப பிரபலமான கோர்சஸ் மருத்துவம் சார்ந்த படிப்புகள், எம்பிபிஎஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மருத்துவம் சார்ந்த படிப்புகள். ஸோ 5.5 ஆண்டு படிக்கக்கூடிய அலோபதி, எம்பிபிஎஸ் மெடிசன், யுனானியில் படிக்கலாம், ஹோமியோபதி, ஆயுர்வேதா, சித்தா, இந்த மாதிரி பல வகையான பேச்சுலர் மெடிசன் கோர்சஸ் இருக்குது. இந்த கோர்சஸ் எடுத்து படிக்கலாம். தெரியுதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும், நீட்டுங்கிற ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். ஸோ அது தனி ஏரியா, அதுக்குள்ளே நம்ம போக விரும்பல. என்ன கோர்சஸ் இருக்குங்கிறத நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அதனால மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகள் இதான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். அடுத்ததா பொறியியல் சார்ந்த 4 ஆண்டு பட்டப்படிப்புகள். So BE or BTech 4 year courses. இது என் நம்பர் ஆஃப் கோர்சஸ், நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. ஏலேருந்து இசட் வரைக்கும் ஏகப்பட்ட கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன இன்ஜினியரிங் ஆகணும், என்ன மாதிரி உங்கள் ஃபியூச்சர் நீங்கள் அமைச்சிக்கணும், உங்கள் கோல் என்ன, உங்கள் ஆம்பிஷன் என்ன, நீங்கள் எதை எதை நோக்கி போகணும்னு பயணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கு ஏற்றா போல் உங்களுக்கு ஏகப்பட்ட இன்ஜினியரிங் கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த கோர்ஸை சேருங்க, 4 இயர்ஸ் படிங்க, நல்லபடியாக நல்ல இன்ஸ்டியூட்டில் படித்து நல்ல பிளேஸ்மெண்ட்டோட நீங்கள் போகலாம். மேலும் பிளேஸ்மெண்ட் மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, அரசு துறைகளில் நுழையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்ஜினியரிங்கில் 4 ஆண்டு கோர்சஸ் பற்றி தான் இப்போ நம்ம பேசுனது. அடுத்தது எம்பிபிஎஸ் அல்லாத அலைடு ஹெல்த் சயின்ஸ் மற்றும் பேராமெடிக்கல் கோர்சஸ். இதை பற்றி அடுத்த சில நொடிகளில் பார்க்கலாம். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி கோர்சஸ், பட்டப்படிப்புகள், 3 ஆண்டு பட்டப்படிப்புகள். இதுலேயும் சில ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதையும் நம்ம இன்னும் சில நொடிகளில் பார்க்க போகிறோம். இது தவிர சட்டம் சார்ந்த லா சார்ந்த கோர்சஸ், 3 ஆண்டு கோர்ஸ் இருக்குது, 5 ஆண்டு கோர்சஸ் இருக்குது. ஸோ லா சார்ந்த படிப்புகள், சட்டம் சார்ந்த படிப்புகள் இருக்குது. இது தவிர கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் என்னன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் மற்றும் காஸ்ட் அக்கௌண்ட், இது சம்மந்தமான கோர்சஸ். இது ஒரு ஸ்பெஷல் கோர்சஸ், இதையுமே நீங்கள் படிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அலைடு ஹெல்த் மற்றும் பேராமெடிக்கல் கோர்ஸ். அது என்ன கோர்சஸ்னா பிஎஸ்சி கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது வந்து 3 இயர்ஸ் கோர்சஸாகவும் இருக்குது, சில கோர்சஸ் 4 இயர் கோர்சஸாகவும் இருக்குது. பார்த்தீங்கன்னா physiotherapy, occupational therapy, pharmacy, nursing, இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாமே இதில் கவர் ஆகும். அது மருத்துவம் சார்ந்த டாக்டர் ஆகாத மற்ற கோர்சஸ். ஓகேங்களா? இது வந்து அலைடு அல்லது பேராமெடிக்கல் கோர்சஸ் சொல்லுவாங்க. இது போக பேராமெடிக்கல் டிப்ளமோ கோர்சஸ்.
இது வந்து 2 இயர்ஸ் கோர்சஸாகவும் இருக்குது, 3 இயர் கோர்சஸாகவும் இருக்குது. ஒரு சில program 1 year certificate program, diploma certificate ப்ரோக்ராமாக கூட அவைலபிளாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் அண்ட் டெக்னீஷியன் இருக்குது, எக்ஸ்ரே டெக்னீஷியன் இருக்குது, okay, medical lab and ECG technician. இந்த மாதிரி இது ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப ஜாப் ஸ்பெசிஃபிக் கோர்சஸாக இருக்கும். ஸோ இந்த கோர்சஸுமே நீங்கள் டிப்ளமா லெவலில் எடுத்து படிக்கலாம். இது அலைடு ஹெல்த் சயின்ஸ் மற்றும் பேராமெடிக்கல் கோர்சஸ் சம்மந்தமானது. பேச்சுலர் டிகிரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதை நம்ம பல கேட்டகரியாக பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் வரக்கூடிய கேட்டகரி பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்த science related BSc courses. So science related BSc கோர்சஸ்னால் நமக்கு நல்லாவே தெரியும். Physics, chemistry, biology, botany, zoology, mathematics, computer science இதெல்லாமே இதில் கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ பிஎஸ்சியில் இது ஒரு வகையான கோர்சஸ். ரெண்டாவது இருக்கக்கூடியது ஹியூமனிட்டிஸ் கோர்சஸ். ஹியூமனிட்டிஸ் கோர்சஸ் என்ன சார்? இந்த psychology, political science, social work, travel and tourism, இந்த மாதிரி சில கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. ஹியூமனிட்டி இன்னும் நிறைய இருக்குது. நான் சாம்பிளுக்கு சில கோர்சஸ் சொல்கிறோம். ஸோ ஹியூமனிட்டிஸ் கோர்சஸ் இதுவும் பிஎஸ்சி 3 ஆண்டுகள் படிக்கக்கூடிய படிப்புகள். இது தவிர commerce and management courses. Commerce and management கோர்சஸ்னால் BBA, BCom, ஓகேங்களா, பிபிஎம், அதே மாதிரி bachelor of financial markets, bachelor of accounting and finance, நிறைய கோர்சஸ். அதே மாதிரி company secretaryship, taxation and tax procedure, இது மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குது. இதெல்லாமே commerce and management related course வரும். ஸோ இந்த 3 கேட்டகரியிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய எதிர்கால திட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி எந்த கோர்ஸ் சேரணுங்கிறது கிளியராக முடிவு பண்ணணும். ஏன்னா இதை முடிவு பண்ணுறது ஏற்கனவே 10ஆம் வகுப்பு சொன்ன மாதிரி தான். நீங்கள் இந்த ஆப்ஷன் தெரிஞ்சதுனால அதனால தான் தொடர்ச்சியாக நாங்கள் இந்த வீடியோ அப்படியே தொடர்ச்சியாக போட்டுட்டு வரோம். ஏன்னா 10th ஸ்டாண்டர்டுக்கு கைடன்ஸ் கொடுத்த பிறகு இப்போ +2 கொடுத்துருக்குறோம். ஸோ 10th standard students எங்கள் கைடன்ஸ் பார்த்த பிறகு இந்த வீடியோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா +2க்கு போகிற என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு இப்போ நீங்கள் கிளியராக தெரிஞ்சதுன்னா நீங்கள் +1ல கோர்ஸ் செலக்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் பேச்சுலர் டிகிரி கோர்சஸ், 3 இயர்ஸில் படிக்கக்கூடிய பேச்சுலர் கோர்சஸ். ஸோ மாணவர்களே மற்றும் பெற்றோர்களே, ஸோ உங்களுக்கு 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு முடித்த பிறகு என்னென்ன மாதிரியான கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு அவுட்லைன் கொடுத்துருக்கோம். இன்னும் இதை பற்றின டீட்டெயிலாக நீங்கள் தகவல்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்க எங்களுடைய WhatsApp நம்பர் மற்றும் இமெயில் ஐடிக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை தொடர்பு கொண்டு மேற்கொண்டு உங்களை கைடன்ஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் மட்டும் பயன்படுத்திக்காமல் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ முடியுமோ நிறைய பேருக்கு பகிருங்க. யாருக்கெல்லாம் பயன் இருக்குன்னு நினைக்கிறீங்க அவங்க எல்லாருக்கும் பகிருங்க. ஸோ மேற்கொண்டு வரக்கூடிய நாட்களில் அடுத்த வீடியோக்களில் உங்களை சந்திக்கலாம். Until then it's bye from GK. So career guidance by GK. Thank you.